லட்சுமி நாராயணன் எடப்பாடி இவர் கேட்டுள்ள கேள்வி, கோசார பலன்களை ராசிக்கு மட்டுமே பார்க்க வேண்டுமா அல்லது லக்னத்துக்கும் பொருத்தி பார்க்க வேண்டுமா? நல்ல கேள்வி, தேவையான கேள்விதான். இது வந்து இப்போ நடைமுறையில் எப்படி இருக்குன்னா, ராசியை வச்சுக்கிட்டு தான் கோசார பலன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது சரியா அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சரி. யாரு rasi palan சொல்றாங்க பாரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சரி. ஆனால் எங்களை போல இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு அந்த முறை ஏற்புடையதாக இல்லை. அது அவங்க அபிப்பிராயம். அவங்க அதை வலியுறுத்தி கூட சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கிறது ஏற்கத்தக்காததும் உங்களுடைய விருப்பம். நான் அதுக்கு விளக்கம் மட்டும் சொல்கிறேன். வெறும் ராசியை மட்டும் வச்சுக்கிட்டு கோசார பலன்களை பார்த்தோம் என்றால் அது சரியாக வராது. லக்னத்தை வைத்துக்கொண்டு, கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு, தசாவையும் புத்திகளையும் வைத்துக்கொண்டு பலன்களை பார்த்தால்தான் சரியாக வரும். அப்போ எப்படி எடுத்துக்கணும்? வெறும் ராசியை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உடல். ராசி என்பது உடல் மட்டும்தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் இதை கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்த நல்லா கவனிச்சுக்கோங்க. ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அப்போ உயிர் இல்லாமல் உடல் இயங்குமா? நீங்களே யோசனை பண்ணிக்கோ. நீங்களே யோசனை பண்ணீங்கன்னா புரியும். உயிர் இல்லாமல் உடல் மட்டும் இயங்குமா? உயிர் இல்லைன்னா உடல் என்ன ஆகும்? கட்டையாயிடுமே ஐயா. உடல் இல்லையே, உடல் கிடந்து கிடக்கு கிடந்து போயிடும், அவ்வளோதான். ஆக்டிவுக்கு வராது உடல்.
அப்போ லக்னம் இல்லைன்னா இந்த வெறும் ராசிக்கு வச்சு சொல்கிற பலன் எப்படி சரியாக வரும் உங்களுக்கு? உயிர் அங்கே இருக்கணும் இல்லை, ஜீவன் அங்கே இருக்கணும் இல்லை, ஆத்மம் ஆன்மம் அங்கே இருக்கணும் இல்லை. அப்பத்தானே உங்களுக்கு வந்து அந்த பலன்களை இணைக்க முடியும். இதையும் அதையும் இணைச்சுத்தானே ஆகணும். பிரித்து பார்க்கறதுக்கு இல்லை, இணைக்கணும். ராசியையும் எடுத்துக்கணும், லக்னத்தை வைத்து. லக்னம் தான் முதல் பாயிண்ட். ஃபஸ்ட்டு வந்து உயிர் தான், ஆன்மம், ஆத்மா, ஜீவன், உயிர். இது இதிலிருந்து தான் மற்றதெல்லாமே எல்லா லக்னத்துக்கு தான். rasi என்பது உடல் மட்டும்தான். அப்போ உயிர் இல்லாமல் உடல் இயங்குமானா இயங்கவே இயங்காது. அவங்க என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் உண்மை என்ன? உயிர் இல்லாமல் உடல் இயங்காது. நீ வெறும் rasi palan சொன்னா அந்த ராசியில பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க. நீ சொல்ற பலன் எல்லாத்துக்குமே ஒத்து வருமா? சொல்லு. என்ன கூட rasi palan எழுத சொல்லி எவ்வளவோ பேர் கேட்டிருக்காங்க. நான் எழுத மாட்டேன் ஐயா, அந்த வேலையே வேணான்ட்டுருவேன். ஏன்னு கேட்டால் அது ஒரு ஹேஷியம், சும்மா எழுது ஒரு சொல்கிறது. அது பழிச்சாலும் சரி பழிக்கலைன்னாலும் சரி, இவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த வாரம் நமக்கு சரியாக வரல, அடுத்த வாரம் சரியாக வரும், பார்க்கத்தரலாம். ஒரு வாரம் ஏதோ ஒரு சரியாக வந்துச்சுன்னா அடுத்த வாரத்தில் விடாமல் பார்த்துக்கிட்டே இருப்பான் நமக்கு ஒரு. ஆனால் வந்து பலன்கள் தனிப்பட்ட முறையில் வேலை செய்யாது. rasi palan என்பது ராசிக்குரிய பலன்கள் தனிப்பட்ட முறையில் வேலை செய்யாது. எங்கேயோ ஒன்று சொன்னோம், பட்டா படும், பட்டா பட்டுட்டும் விட்டா பட்டுட்டோம்னு சொல்கிறோம் பத்தியா, அந்த மாதிரி. ஆனால் லக்னத்தோடு ராசியை இணைத்து கொள்ள வேண்டும். அதோடோ தசாவையும் இணைத்து கொள்ளணும், புத்தியையும் இணைத்துக் கொள்ளணும். அப்போ என்னென்ன வேணும் நமக்கு பலன் சொல்கிறதுக்கு? லக்னம் வேணும், கிரக நிலைகள் வேணும், ராசியும் வேணும், லக்னாதிபதியும் வேணும், ராசியாதிபதியும் வேணும், சாராதிபதிகள் வேணும், அதுக்கப்புறம் திசையும் வேணும், கிரகத்தினுடைய கோச்சார நிலைகளும் வேணும், ஜனன நிலைகளோட கிரகத்தினுடைய கோச்சார நிலைகளும் வேணும். அப்போ இவ்வளவையும் வச்சு நீங்கள் வந்து இணைச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் சரியாக வரும். வெறும் rasi palan சரி வர. வெறும் rasi பலனுங்கிறது எப்படின்னா, என்னமோ நான் சொன்னேன், அது உனக்கு பலிச்சதுன்னா பலிக்கட்டும், பலிக்கலைன்னா என்ன ஒன்றும் கேட்காத, நான் சொல்லுவேன், அவ்வளோதான். பல கோடி பேர்கள் ஒரு ராசியில் பிறந்திருக்கா, எல்லாத்துக்கும் அந்த பலன் நடக்கும்னு நிச்சயமாக சொல்ல முடியுமா அவங்களால? நான் கேட்குறேன். அத்தனை பேருக்கும் இந்த பலன், இவங்க எழுதுகிற பலன், இவங்க சொல்கிற பலன் நடக்குமா? நடக்காது, நிச்சயமாக நடக்காது. ஏன்? ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் வேற, கிரக நிலைகள் வேற. ஒவ்வொரு ஜாதகனுக்கும் லக்னம் வேற, கிரக நிலைகள் வேற.
அப்படி இருக்கும்போது எப்படி பலன்கள் மட்டும் சரியாக வரும்? rasi palanகள் எப்படி சரியாக வந்துடும்? வரா. லக்னத்தோட நான் சொன்னதையெல்லாம் இணைச்சிக்கணும். லக்னம், லக்னாதிபதி, மற்ற கிரகங்களினுடைய நிலை, சார நிலை, அப்புறம் சந்திரனுடைய நிலை, அந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசி அதிபதியினுடைய நிலை, அவர்கள் பெற்ற சாரம், அப்புறம் திசை. அங்கே வரணும், திசைக்கிட்ட வரணும். திசைத்தான் நிறுத்த நிர்ணயம் பண்ணும். அடுத்தது புத்தி, சின்ன ஆஃபீஸர்கிட்ட போகணும். பெரிய ஆஃபீஸரை பார்த்துட்டு சின்ன ஆஃபீஸர்கிட்ட போகணும். தசாபத்தி இல்லாமல் பலன்களை நிர்ணயம் பண்ண முடியாது சாமி. லக்னத்தை வச்சு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குது, ஜனனகால கிரகங்கள் எப்படி இருந்துச்சு, இதையெல்லாம் வச்சு இணைச்சிங்கன்னா தான் பலன் வருமே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி வெறும் ராசியை கோச்சார பலன்களை மட்டுமே பார்த்தோம்னா பிரயோஜனம் இல்லை. இது என்னுடைய அபிப்பிராயம், அனுபவ அபிப்பிராயம். நாற்பத்தி ஆறு ஆண்டு கால அனுபவ அபிப்பிராயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆகையினால இதையெல்லாம் எடுத்துக்கோங்க. வெறும் ராசி சந்திரன் மட்டும் பலனை கொடுத்து விடாது, வெறும் நட்சத்திரம் மட்டும் பலனை கொடுத்து விடாது. ஜோதிடம் என்பது கூட்டு முயற்சி, இதை மறக்கவே கூடாது. இது பாலபாடம் மாதிரி அப்படியே பதிஞ்சிடணும். எப்படி பதிஞ்சு போச்சோ அதே மாதிரி இதுவும் பதிஞ்சிடணும். பதிஞ்சிடுச்சுன்னா தான் நமக்கு ஜோதிடம் என்பது கூட்டு முயற்சி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்கவே மாட்டீங்க, இணைச்சி தான் பார்ப்பீங்க. ஒன்றோட ஒன்று இணைச்சி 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 தான் அதுக்கு முடிவை எடுப்பீங்க. அப்படித்தான் எடுக்கணும். அதுதான் ஜோதிடம் சொல்லுது. மூல நூல்களில் எப்படி சொல்லுது? பொத்தாம் பொதுவாக தான் சொல்லும். கிரக இணைவுகள், பார்வைகள், சாரபலம் இதெல்லாம் எடுத்துக்கவே எடுத்துக்காது மூல நூல். பொதுவாக இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இப்படி வராது, நடக்காது, அப்படி வராது. இணைவுகளாலேயும் பார்வைகளாலேயும் ஸ்தானபலத்தினாலேயும் சுபர் பாபர் நிலையினாலேயும் மாறுபடும். இவ்வளோ விஷயங்களையும் கவனிக்கணும் நம்ம. ஜோதிடம்னா வெறும் விளையாட்டு சமாச்சாரம் இல்லை, எடுத்தோம் கழித்தோம் கவிழ்த்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பார்க்கணும். அனுபவம் நிறைய தேவைப்படுது. அந்த அனுபவ அறிவு தான் நம்ம ஆய்வு பண்ண பண்ண தானாக வந்து சேர்ந்துரும். அதுக்கு துணையாக இருக்கிறது எங்களை போல ஆட்களினுடைய அனுபவ அறிவு. அனுபவ அறிவு என்னமோ சொன்னாங்கிறதல்ல, அனுபவ அறிவு, மூல நூல் கருத்துக்களையும் சேர்த்த அனுபவ அறிவு.
இப்படி பண்ணீங்கன்னா சரியாக வரும் ஐயா. அப்போ நீங்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிற விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆச்சா, லக்னத்துக்கும் நிச்சயமாக பொருத்தி பார்க்கணும். கோச்சார நிலைகளையும் ஜனனகால கிரக நிலைகளையும் கோச்சார கிரக நிலைகளையும் சேர்த்துக்கணும். தசா புத்தியையும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சாரத்தையும் கூட எடுத்துக்கணும். இது எல்லாம் எடுத்தீங்கன்னா தான் ஜோதிட பலன் வரும். சரியா? வாழ்க வளமுடன். வணக்கம்.